ஏம்மா, மெட்ராஸ்காரி வந்திருக்கா மாதிரி இருக்கு.
ஆமாங்க.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்?
ஆ.
நான் இப்போ போய் லோல் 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 போட வேண்டியதாக இருக்குது மெட்ராஸுக்கு போய்.
ஏன்?
இந்த படித்தவனை தான் கட்டிட்டு போய் நீட்டாக ஆள் அழகாக பேண்ட் ஷர்ட் போட்டு நல்லா லுக்காக இங்கே போய் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ
நான் கை நிறைய சம்பளம் வாங்குறான்னு ஆள் நல்லா பர்சனாலிட்டியாக இருக்கும்ன்ட்டு அப்படி போய் கட்டுனது அந்த காலத்தில், எங்கள் காலத்தில் அப்படின்னு என்ற ஃப்ரெண்டு மெட்ராஸ்காரி சொன்னது.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்புறம் அவங்க அப்பா அப்பா சொன்னது எப்படின்னா, அவங்க அப்பா அம்மாலாம் அப்போ சொல்லியிருக்காங்க, ஆனால் நம்ம வீட்டில் மாடு மேய்ச்சிட்ருக்கிற பையனாக இருந்தாலும் உன்னை நல்லா வச்சு காப்பாற்றுவா அப்படின்னு.
ஆ ஆ சரி.
ஆமாம், உண்மையான அந்த இப்போ மெட்ராஸ்காரிக்கு இப்போ வந்தால்ல, அவளுக்கு வந்து மாடு மேய்க்கிற பையன்தான் ஒன்று வந்திருக்குது.
ஆ ஆ ஆ முதல்ல ஆ
முதல்ல மாடு மேய்ச்சிட்டு ஒரு பத்து ஏக்கரா தோட்டம், பத்து ஏக்கரா இருந்திருக்குது.
பத்து ஏக்கரு. ஆ, அது பத்து கோடி இப்போ இருக்கும்.
வீடு வாசல்லாம் நல்லா இருந்திருக்குது.
ஆ ஆ ஆ
இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆள் பர்சனாலிட்டி இல்லை, மாடு மேய்க்கிற பையனாக இருக்குது, லுக்கு இல்லை, பார்க்கறக்கு அழகு இல்லை அப்படின்ட்டு அவன் மாதம் மாதம்னு திரியிறா.
ஆ லுக்கு அப்படின்னு. ஆ ஆ
இவனை கட்டிட்டு யார் லோல் படுறதுன்னு.
ஆ
இப்போ அவன் ஜம்முன்னு பொண்டாட்டி பிள்ளைய வச்சு அழகாக காலத்தை ஓட்டுறா.
அழகாக காலத்தை ஓட்டுறா. ஓ.
இப்போ மெட்ராஸ்காரனை கட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே, ஐயோ ஏன் கேட்குற சாமி, எப்படி இருக்குன்னா இங்கே பூரா மெட்ராஸில் போய் இந்த கிராமத்தில் இருக்கிற மாதிரி இருக்க முடியுமா, தோட்டங்காட்டில் இருந்த மாதிரி?
ஆ ஆ எப்படி இருக்குது? ம் ஆ அது இருக்க முடியாது.
அப்படி இல்லாமல் இப்போ மெட்ராஸில் போய் பார்த்துட்டு நான் சின்ன பட்டு சீரழிந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டாமா அப்பார்ட்மெண்ட்டு அத்தனை குடி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே போய் இப்போ உட்காந்துட்டு இத்தனோண்டு இடத்துல உட்காந்துட்டு அதுக்குள்ளேயே சுற்ற வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
அந்த க அந்த அது அத்தனை சம்பளம் வந்ததுன்னா அதுக்குள்ளே எல்லாம் சரி பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
அந்த பையனும் பிள்ளையும் எல்லாம் படிக்க வச்சு பார்த்ததுன்னா ஒன்றும் மிச்சம் இல்லை.
ஆ ஒன்றும் மிச்சம் இல்லை.
இந்த தோட்டங்காட்டில் மாடு மேய்க்கிறோம், அவன் கோடிக்கணக்கில் சம்பாரித்து வச்சுக்கிறான். இன்றைக்கி கோடிக்கணக்கில் இடம் போயிருக்குது, அருமையாக இருக்கிறாங்கோ, அவனை கட்டியிருந்தா அருமையாக இருக்குன்னு இப்போ ஃபீல் பண்ணிக்கிறான்.
ம் அருமையாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்தா கேட்டுருக்க வேண்டியது அந்த அம்மா போய்.
அது சொந்தமாக அவங்களுக்குள்ள கொஞ்சம் சொந்தமாட்டிருக்குது.
ஆ கேட்டு கேட்டுருக்க வேண்டியதானே, என்ன மச்சான் எப்படி இருக்கோ?
இப்போ அவன் கேட்குறா, மாடு மேய்க்கிறவன் அந்த பையன் கேட்குறா, என்னை கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கு, இப்போ போய் லோல் படுறியே அப்படின்னு.
ஆ ஆ மாடு மேய்க்கிற கேட்குறேன். ஆ ஆ ஆ அப்படின்னு அவன் கேட்டு போட்டானா?
இப்போ கேட்டு தான் இப்போ ஆமாம் உன்னை கட்டியிருந்தா நல்லா இருப்பேன், நான் இப்போ போய் மெட்ராஸ்காரனை கட்டி போட்டு நான் லோல் பட்டுட்ருக்கிறேன், கஷ்டமாக படுறேன், ஒன்றும் சௌகரியம் இல்லை, அவன் பண்ணுற கொடுமையும் மீறின கொடுமையாக இருக்குது, வரதட்சணை கொடுமையாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவன் வரதட்சணை குடும்பம் பண்ணுறானா?
அப்படியெல்லாம் பண்ணி சின்னப்பட்டு சீரழிஞ்சு நான் இந்த நிலமையில் இருக்கிறேன், உன்னை கட்டியிருந்தேன் ஜம்முன்னு வச்சுருப்பேன், நீ வார உன்ற பொண்டாட்டியை நல்லா ஆடு மே கேவலமாக பேசுனது எனக்கு தப்பாக போச்சு, ஆடு மாடு மேய்ச்சி என்ன அருமையாக இருந்திருக்கலாம், இந்த ஆஃபீஸ் போ
ஆ ஆ ஆ அதைத்தான் சொல்கிற, ஆடு மாடு மேய்க்கிற அது கூட சரி. ஆ அதுதான் அந்த மாதிரி ஆளுகளெல்லாம் மெட்ராஸ் கூப்பிட்டு போய் தான் மந்த வெளியில் திரியறதையெல்லாம் கொண்டு போய் மெட்ராஸில் விட்டு தான் மெட்ராஸே கெட்டு போச்சு.
ம் இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
ஆமாம், மெட்ராஸே கெட்டு போச்சு. இந்த மாதிரி ஆளுகள்லாம் போகிறதுனால தான் மெட்ராஸ் கெட்டு போச்சு. மெட்ராஸ் முதல்ல ஆடு மாடு அப்படி சொல்கிறீங்களா, மந்த வெளியில் திரியிறதெல்லாம் கொண்டு போய் மெட்ராஸில் விட்டால்
ஏன் ஆடு மாடு மேய்க்கிறவங்க போய் அப்படியெல்லாம் இல்லை, அவங்க அவங்களையே தான் இருக்கிறாங்க தோட்டத்தில்.
அப்போ இவன் மந்த வெளியில் திரியிற இவரே போய் மெட்ராஸ் போய் இப்போ அப்பார்ட்மெண்ட்டாக இருக்க சொல்கிறாரு.
இங்கேருந்து ஏன் மெட்ராஸ் போகிறாங்களா? அப்புறம் இப்போ பேசுகிறாளாக்க ரெண்டு குழந்தைய பார்த்து கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ
ஆ இப்போ பேசுகிறா. வயசான பிறகு பேரன் பேத்தியெல்லாம் எடுத்த பிறகு இப்போ ஃபீல் பண்ணிக்கிறா அந்த மாதிரி.
ம் இப்போ தான் வந்து மந்த மந்தவெளியில் திரிய சொல்லு மந்தையில்.
அது முதல்லையே யோசனை பண்ணியிருக்கலாம்.
ஆ இதெல்லாம் பேச்சு குத்தா ஆ தெரியாத கேட்குறேன்.
சரி என்னமோ. ஆ
பேரன் பேச்சு வந்ததுக்கப்புறம் இந்த பேச்சு பேசுனேன்.
பேரன் பேத்தி வந்த பிறகு நான் இப்போ மாடு மேய்க்கிறவன் கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்பேன், இப்போ லோல் படுறனே அப்படின்னு அழுகிறா.
ம் ஆ ஆ ம் ஏதோ மாடு மேய்க்கிறவனுக்கு ரோட்டோரமாக வீடு ஏதோ இருந்ததுனால ஏதோ சொத்தாகி போச்சு, அதனால் அதை பேசுகிறேன்.
ஆமாம், ரோட்டோரம் இருந்து கோடிக்கணக்கில் போயிடுச்சு இன்றைக்கி சொத்து, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம் அப்புறம் காரு வாங்கி ஓட்டுவேன், எல்லாத்தையும் ஓட்டுவேன்.
எல்லாம் தான் இப்போ மாடு மேய்க்கிறவன் அப்போ ரொம்ப பர்சனாலிட்டி ஆகிட்டானாமா.
ம் இப்போ பர்சனாலிட்டியாக இருக்கிறா இந்த வயசில் ஜம்முன்னு இருக்கிறேன்.
அப்படி. ஆமாம் ஆமாம், வயசான பிறகு இப்போ நல்லா ஜம்முன்னு இருக்கிற ஆள்.
இவர் வீட்டுக்காரரு
வேலைக்கு போய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறா ஒருத்தர்கிட்ட, கையேந்தி சம்பளம் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம்
இது மாதிரி இந்த இந்த மா மா மாடு மேய்க்கிற பெரிய முதலாளி ஆகிட்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறா.
ஆயிட்டா பேசிகிட்டு இருக்கேன். இப்படியும் உண்டு.
ஆ அப்படி இப்படியும் காலம் இருக்குது.
ஆ காலம் ஏதோ பேசுறதுக்கு நேரம் கிடச்சின்னு பேசிகிட்டு இருந்திருக்கீங்க ரெண்டு பேரும். ஆ ஏதோ இப்போ பாடுபடாமல் பேசுறதுக்கு தான் பேசுகிறாங்க.
என்ன ஏதோ அப்புறம். ஆமாம் ஆமாங்க.
ஆ.
சரி.